நான் வேலைக்கு போகிற டைமில் அம்மாவை அசிங்கமாக பேசுறது, அம்மாவை இழுத்து போட்டு இவங்களும் அவங்க அம்மாவும் அடிச்சிருங்க. இந்த இடம் காயமாக இருக்குது அம்மாவுக்கு. நான் வந்து ஈவினிங் வந்து பார்த்ததுக்கப்புறம் ஏன்னு கேட்டால் அவங்க என்ன அடிச்சிட்டாங்க. இவங்க மூணு பேரும் சேர்ந்து அடிக்கிறாங்க.
இவங்க அம்மாவை அடிச்சாங்கன்னு சொல்றியே, அவங்க அம்மா என்ன கேட்டாங்க தெரியுமா? லோனுக்காரர்கிட்ட போய் புள்ள பெற்றுக்கிட்டு என் புள்ள பெற்று வச்சுக்கிறேன்னு கேட்குறாங்க. கண்ணு முன்ன தெரியாத அடிக்கிறாங்க.
மேடம் போகும்போது வரும்போது பேச முன்னாடியே நீ பேசின பேசணும் ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா வச்சு பேசுகிற. அவங்க தம்பி பொண்டாட்டி நான் பேசவே இல்லை, அவங்க தம்பி பொண்டாட்டி நான் பேசணும்னு சொல்லி அந்த வார்த்தையை எக்ஸ்ட்ரா போட்டு அவங்க தம்பி பொண்டாட்டி கூட்டின்னு வந்து என்ன சண்டை வாங்குறேன். நான் அவங்க தம்பி பொண்டாட்டி நான் அந்த மென்ஷன் பண்ணவே இல்லை, நான் அவனை கேட்கவே இல்லை. அவங்க தம்பி பொண்டாட்டி நான் பேசணும் எனக்கு அவசியம் இல்லை. நான் மாட்டி வேலைக்கு போகிறேன், நான் வரேன். அவங்க தம்பி பொண்டாட்டி நான் பேசணும்னு சொல்லி அவங்கள கூட்டின்னு வந்து சண்டை வாங்குறாங்க.
இப்போ உங்க ஐடியா என்னது?
இல்லை மேடம், என்ன இப்போ போகும்போது வந்து என்னை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்காங்க.
அப்போ
எனக்கு வாழ விருப்பம் இல்லை மேடம்.
என்ன பண்ண போறீங்க? அவளுக்கு அவ கூட வாழ்ந்ததுக்கு என்ன பண்ண போறீங்க?
என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள் மேடம்.
ம்,
எனக்கு வாழ விருப்பம் இல்லை மேடம்.
எனக்கு வாழ்க்கை வேணாம் மேடம், வாங்கி கொடுத்த பணம் தான் எனக்கு தேவை. எங்க வீட்டாண்ட நீ வரக்கூடாது, உங்க அண்ணனும் குடிச்சிட்டு எங்க வீட்டாண்ட வரக்கூடாது.
எங்கள் அண்ணன் வீடு பக்கத்தில் இருக்குது, அந்த வழி தான் போகிறோம். போகும்போது வரும்போது நீ சாகு வச்சு பேசுகிற, எங்கள் அண்ணன் பொண்டாட்டிய தகாத வார்த்தையில பேசுகிற. அவங்க என்னன்றாங்க, அவங்க நான் உன்னை வந்து எதனா கேட்குறேன்னா என்னை ஏன் நீ பேசுகிற? அவங்க அண்ணன் அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம் வேலூரில், அதை வந்து தகாத வார்த்தை என்னை சேர்த்து வச்சு பேசுகிற. அப்போ எனக்கு எப்படி மனசு உடையும் சொல்லுங்கள்.
என் அண்ணன் தாலி கட்டாத முன்னே நீ வெறிக்கு புள்ள பெற்று வச்சுக்கிறேன், நான் உன் அண்ணன் பொண்ணு என்ன கேட்டுச்சு, அப்ப எனக்கு எப்படி வலிக்கும்?
அதுக்குன்னு அந்த குழந்தைய சொல்லுவியா?
அந்த பக்கம் வரும்போது கேட்குறாங்க மேடம், சொல்கிறேன் மேடம்.
நான் அந்த குழந்தை சொல்ல அவங்க அவங்க பொண்ணு கா நான் சொல்ல கிடையாது, அவங்க அண்ணன் பொண்ணு நான் சொன்னேன்.
அந்த பக்கம் வரும்போது சொல்கிறேன் மேடம்,
ஓடி போற பார்த்தா நான் கல்யாணம் பண்ணி வச்சேன், இன்னைக்கு என்ன அந்த வார்த்தை கேட்கறேன்? இந்த வார்த்தை நான் சொன்னேன் தான், இந்த வார்த்தை தான் நான் சொன்னேன். மத்தவங்க பொண்ணுனா ஒண்ணுன்ற, அப்ப நாங்களும் ஒரு பொண்ணு தானே.
கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன் மேடம். நம் என்னோட ரிலேஷன் யாரும் வரக்கூடாதுன்ற, நான் என் ரிலேஷன் வந்தாங்கன்னா நான் போய் பார்க்குறேன். நான் போய் பார்க்கும்போது என்னன்றேன்னா, மனம் முன்னாடி வந்துட்டாளா, மனம் ஒன்று வந்துச்சா, போய் அவங்க கூட இருக்கிறான்னு கேட்குறேன். அந்த மாதிரி வார்த்தை நீங்கள் கேட்கலாமா?
மனசாட்சியோட பேசு. நீ எவ்வளவு பேச்சு பேசினாலும் இப்போ உன் பக்கம் சாதகம் இல்லை. நான் யாரை கூட்டு வந்து நான் நிரூபிப்பேன் நிரூபிப்பேன்.
பாருங்க மேடம், இந்த மாதிரி பேசினா எப்படி மேடம்?
உனக்கு அவர் கூட வாழ வேண்டாம்.
எனக்கு வேணாம் மேடம். என் பிள்ளைக்கு இப்போ என்ன ஏழு வருஷமா வாழ்ந்தல, அதுக்கான பணத்தை கொடு, நான் கடன் அடைச்சிக்கிறேன்.
இதெல்லாம் பொய்யான வார்த்தை,
ரெக்கார்டிங் இருக்கு மேடம், போட்டு கேளுங்க.
இதெல்லாம் பொய்யான வார்த்தை.
ரெக்கார்டிங் இருக்கு. அந்த ரெக்கார்டிங்
ஆ
கூட தானே வாழ்ந்த.
ஆ சொல்லுங்கள், என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஏய், அளவுக்கு மீறி வார்த்தையை விடாதடா. நிஜமா சொல்ற, அளவுக்கு மீறி வார்த்தையை விடாத.
ம் வேறு எப்படி விடுவாங்க?
ஒன்பது வருஷமா வாழ்ந்ததுக்கான வாழ்க்கை நீ என்ன எனக்கு கேக்குற? எடுத்த உடனே
வேறு என்ன கேட்பாங்க?
போன நீ பாத்தியா என்ன வந்து?
போய் தானே வந்தேன்.
எவன் போய் வர நீ பாத்துக்கிற என்ன வந்து
ம்
போன நான் எவன்கிட்ட போனேன்னு சொல்லு ஃபர்ஸ்ட், அதை சொல்லு.
ம் போய்ங்கிற அப்புறம் அப்புறம் கூட விஷயம். விஜய் டிவிலேருந்து நடிக்கிற மாதிரி சொன்னீங்க, எந்த டிவிலேருந்து நடிச்சாங்க?
யாருக்கிட்ட நடிச்சாங்க?
உங்கள் நம்பர் கொடுத்து டேஸ்ட் பண்ணி சொல்லிடுங்க.
யாரு நான் போய் சொன்ன உங்ககிட்ட வந்து?
நீங்கள் கால் பண்ணியிருந்தல,
நான் ஏன் உனக்கு கால் பண்றேன்?
கேட்டுக்கிட்டீங்களா?
சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு.
நான் ஏன் உனக்கு கால் பண்றேன் ஃபர்ஸ்ட்? நான் ஏன் உனக்கு கால் பண்ணணும்?
ஆ விஜய் டிவிலேருந்து கால் பண்ணியிருந்தாங்களே அவங்க, அவங்க பதிமூணு பத்து இந்த நம்பரை கொடுத்து பேசுகிற பண்ண சொல்லிட்டேன்.
ஏய், அஞ்சு குட்டு சோறா போயிடாத, அஞ்சு குட்டு சோறா போயிடாத.
என்ன பே
அவ்வளோ அழகா பெத்து வச்சிருக்காங்க உன்னை. போலீஸ் கூப்பிடுங்க.